இன்றைய பிக் பாஸ் நிகழ்ச்சியில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது கயிறிழுக்கும் போட்டி வைக்கிறாங்க. ஒரு டீமில், அதாவது ரெண்டு டீம் இருக்குது. ஒரு டீமில் ரைசா, வையாபுரி, சினேகன், அதுக்கப்புறம் கணேஷ், இவங்க ஒரு டீமாகவும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காயத்ரி, ஜூலி, சக்தி, ஆரவ் இவங்க ஒரு டீமாகவும் இருக்காங்க. இந்த டீமில் யார் தோக்குறாங்களோ அவங்க வந்து அடுத்து வரும் டைரெக்டாக எலிமினேட் ஆவாங்க. இந்த விதிப்படி இவங்க விளையாடுறாங்க. இதில் நம்ம ஜிம் மாஸ்டர் கணேஷ் டீம் வந்து வெற்றி பெறுது. தோக்க தோத்த டீம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜூலி, காயத்ரி இருக்கிற டீம் வந்து தோத்துடுது. இப்போ இந்த டீமில் யார் வெளியே போகிறாங்க அப்படின்றதான் வந்து இதோடைய டாஸ்க்கு. இதில் முக்கியமாக பார்க்கும்போது ஏற்கனவே சொல்லியிருந்தார் யார் அப்படின்னா சக்தி, நான் வந்து அடுத்த வாரம் வெளியே போக போகிறேன், இந்த ஓவியா கிட்ட என்னால் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே சீன் போட்டிருந்தார். அதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து உன்னிப்பாக பார்க்கக்கூடிய நாள் தான் இன்று. இருந்தாலும் கொஞ்சம் எலியும் புனியுமாக சண்டை போட்டிருந்தாங்க. இருந்தாலும் இன்றும் வந்து ஆரவ் ஓவியா சண்டை வந்து கண்டிப்பாக இடம்பெறும். ஏன்னா வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியே வந்து ஓவிய அடிப்படையில் தான் வந்து விஜய் டிவிக்கு பேர் வாங்கி கொடுத்தது. மற்றது வந்து கர் கன்னடாவிலையும் தெலுங்குலேயும் வந்து பிக் பாஸ் ஒன்றும் வந்து அந்தளவு மக்களிடம் எடுபடவில்லை, அதாவது பிரபலம் ஆகலை, சும்மா ஒரு நாடகம் மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பிக் பாஸ் எல்லார் மனதிலையும் இடம் பிடிச்சிருக்கு. இதற்கு காரணம் ஓவியா. அதனால் ஓவியா இல்லாமல் இந்த பிக் பாஸ் நடத்த முடியாது. ஓவியா காட்டாமல் பிக் பாஸ் ஓடாது. நன்றி, வணக்கம்.